muhammad كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على muhammad وعلى آل muhammad كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت بيده الخير وهو على كل شيء قدير. صلى الله على النبي الأمي، صلى الله على النبي الأمي. அல்லாஹ்வுடைய கிருபையால் இப்பொழுது எல்லா மக்களுடைய நலனுக்காக வேண்டியும் துவா செய்யப்படுகிறது. அனைவரும் ஆமீன் சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. اللهم صل على سيدنا muhammad وعلى آل سيدنا muhammad وبارك وسلم عليه. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم لا سهل إلا ما جعلته أنت تجعل الحزن سهلا إذا شئت، لا حول ولا قوة إلا بك. اللهم إنك تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. الحمد لله رب العالمين. أسألك موجب مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مريضا إلا شفيته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. யா allah, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை மன்னித்தல் புரிவாயா. யா allah, எங்களுடைய பெற்றோர், உற்றார், உறவினர்கள், உலக முஸ்லிமான ஆண் பெண் அனைவருடைய பாவங்களை மன்னித்தல் புரிவாயா. யா allah ரஹ்மானே, கிருபையாளருக்கெல்லாம் கிருபையாளனே, மன்னிப்பாளர்களுக்கெல்லாம் மன்னிப்பாளனே, எங்களுடைய உலக மக்களுடைய அனைவருடைய பாவங்களை மன்னித்தல் புரிவாயா. யா allah, நாங்கள் பகலில் செய்த பாவங்களை மன்னித்தல் புரிவாயாக. யா allah, நாங்கள் இரவில் செய்த பாவங்களை மன்னித்தல் புரிவாயாக. யா allah, நாங்கள் கூட்டாக செய்த பாவங்களை மன்னித்தல் புரிவாயாக. யா allah ரஹ்மானே, நாங்கள் தனியாக செய்த பாவங்களை மன்னித்தல் புரிவாயாக. யா allah ரஹ்மானே, கிருபையாளருக்கெல்லாம் கிருபையாளனே, மன்னிப்பாளர்களுக்கெல்லாம் மன்னிப்பாளனே, நீ மன்னிக்காவிட்டால் வேறு யாராலும் மன்னிக்க முடியாது ரஹ்மானே. யா allah, எங்களுடைய கைகளை வெறுங்கையாக திருப்பி விடாதே ரஹ்மானே. யா allah ரஹ்மானே, எங்களுடைய யா allah எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. உன்னுடைய புனிதமான ஹரம் ஷரீஃபிலிருந்து நாங்கள் இருக்கின்றோம் ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா allah ரஹ்மானே, இஸ்லாமியர்கள் எங்கே எப்படி அவர்களுக்கு எதிராக எங்கெல்லாம் சூழ்ச்சிகள் செய்யப்படுகிறதோ அந்த சூழ்ச்சிகளை நீ முறியடித்து தந்தல் புரிவாயா. யா allah, எங்களுடைய ஈமானை பலப்படுத்துவாயா. யா allah, நாங்கள் quran இன் படி வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயா. யா allah, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த சுன்னத்தின்படி வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா allah, நாங்கள் சஹாபாக்களை நேசிப்பதற்கு தௌஃபீக் செய்வாயா. யா allah, நாங்கள் சஹாபாக்களை போல் எங்களுடைய ஈமானை உறுதியாக ஆக்கி தந்துருவாயாக. யா allah ரஹ்மானே, பலஸ்தீன் மக்களுக்கு போதுமான பாதுகாப்பினை வழங்கிடுவாயாக. அங்கு இயல்பு வாழ்க்கையை திரும்புவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா allah, நாங்கள் MAKKAH வில் தொழுவது போல், MADINA வில் தொழுவது போல் பைத்துல் முகத்தஸிலும் தொழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக.
யா allah ரஹ்மானே, எங்களுடைய ஹயாத் இருக்கின்ற பொழுதே பைத்துல் முகத்தஸ் மீட்கப்பட்டு விட்டது என்கின்ற செய்தியை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக. யா allah, பலஸ்தீன் மக்களைப் போல் எங்களுக்கும் ஈமானில் உறுதியை தந்தல் புரிவாயாக. யா allah ரஹ்மானே, எங்களுடைய ஈமானை பலப்படுத்துவாயாக. யா allah, எங்களுடைய உயிரையும் மேலாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா allah, எங்களுடைய தேவைகளை நீ அறிந்தவனாக இருக்கின்றாய் ரஹ்மானே. யா allah, இந்த காபாவில் இன்றைய தினத்தில் யாரெல்லாம் தொழுதார்களோ அவர்களுடைய தொழுகைகளை ஏற்றுக்கொள்வாயாக. யாரெல்லாம் தவாஃப் செய்தார்களோ அவர்களுடைய தவாஃபை நீ ஏற்றுக்கொள்வாயாக. யாரெல்லாம் இந்த மண்ணிலே சதக்கா செய்தார்களோ அந்த சதக்காவை நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா allah ரஹ்மானே, மீண்டும் மீண்டும் இந்த காபாவை தவாஃப் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக. யா allah, யாரெல்லாம் பாக்கியத்திற்காக வேண்டி இயங்கிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு யா allah விரைவாக அந்த பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. யா allah, எங்கள் எல்லோருக்கும் ஹஜ்ஜி நசீபாக்குவாயாக. யா allah, நாங்கள் உம்ராவிற்கு வந்தது போல எங்களுக்கு ஹஜ்ஜி நசீபாக ஆக்கி வைப்பாயாக. யா allah ரஹ்மானே, எங்கள் எல்லோருக்கும் ஹஜ்ஜி நசீபாக ஆக்கி வைப்பாயா. யா allah ரஹ்மானே, எங்களுடைய தல்பியா ஹஜ் அண்ட் umra சர்வீஸ் சார்பாக யா allah யாரெல்லாம் உம்ராவிற்கு வந்திருக்கின்றார்களோ யா allah ரஹ்மானே, யா allah, யா allah, யாரெல்லாம் உம்ராவிற்கு வந்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு சரீர ஆஃபியத்தை தந்தல் புரிவாயாக. யா allah, உடல் சுகத்தை தந்தல் புரிவாயாக. யா allah, அவர்கள் மென்மேலும் இபாதத் செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா allah ரஹ்மான், இபாதத்தில் ஆர்வமுள்ள ஹாஜிகளாக அவர்களை ஆக்கி வைப்பாயாக. யா allah ரஹ்மானே, எங்களுடைய நிறுவனம் தல்பியா ஹஜ் சர்வீஸ் என்கின்ற இந்த நிறுவனம் ஹாஜிகளுக்கு கியாமத் நாள் வரை சேவை செய்யக்கூடிய நிறுவனமாக ஆக்கி வைப்பாயாக. இந்த நிறுவனத்தை கபூல் செய்தல் புரிவாயாக. யா allah ரஹ்மானே, கிருபையாளருக்கெல்லாம் கிருபையாளனே, மன்னிப்பாளர்களுக்கெல்லாம் மன்னிப்பாளனே, இரக்கம் கொண்டவர்களுக்கெல்லாம் இரக்கம் கொண்டவனே, எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. யா allah, எங்களுடைய வியாபாரத்திலே பரக்கத் தந்தருள் புரிவாயாக. யா allah, ஹலால் ஹராமில் பேணி வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா allah ரஹ்மானே, ஹலால் ஹராமை பேணி வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா allah, எங்களுடைய கொடுக்கல் வாங்கலை ஹலாலாக ஆக்கி வைப்பாயாக. யா allah, எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் சிறந்த பெற்றோர்களாக இருப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா allah, எங்களுடைய பிள்ளைகள் எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக இருப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா allah ரஹ்மானே, நாங்கள் அவர்களுக்கு சிறந்த பெற்றோர்களாக இருப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யாரெல்லாம் எங்களிடம் துஆ செய்ய சொன்னார்களோ அவர்களுடைய துஆக்களை நீ கபூல் செய்வாயாக. அவர்களுடைய தேவைகளை நீ அறிந்தவனாக இருக்கின்றாய் ரஹ்மானே, அவர்களுடைய தேவைகளை நீ நிறைவேற்றி வைப்பாயாக. யாரெல்லாம் நோய் நீங்க வேண்டும் என்று ஷிஃபாவிற்காக வேண்டி துஆ செய்ய சொன்னார்களோ அவர்களுக்கு ஷிஃபாவை வழங்கிடுவாயாக. யா allah, அவர்களுக்கு உடனடியாக ஷிஃபாவை வழங்கி விடுவாயாக. மருந்து மாத்திரை தொல்லைகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. மருத்துவமனை தொல்லைகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. யா allah ரஹ்மானே, சரீர உடல் சுகத்தை எங்களுக்கு தந்தல் புரிவாயா. யா allah, எங்களுடைய பெற்றோர்களில் யாரெல்லாம் உயிரோடு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளை நசீபாக ஆக்கி வைப்பாயா. அவர்களுடைய வேலைகளை அவர்களே செய்து கொள்கின்ற அளவிற்கு உடல் தைரியத்தையும் மன தைரியத்தையும் தந்தல் புரிவாயா. உடல் வலிமையை தந்தல் புரிவாயாக. யா allah ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர்களில் யாரெல்லாம் வஃபாத்தாகி விட்டார்களோ யா allah அவர்களுடைய கபரை விசாலமாக்கி வைப்பாயா. யா allah.
மனதாக்கி வைப்பாயாக. யா allah அவர்களுக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்குவாயா. யா allah அவர்களுக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி வைப்பாயா. allah நரகத்தை ஹராமாக ஆக்கி வைப்பாயா. கேள்வி கணக்கின்றி சொர்க்கம் செல்வதற்கு தௌஃபீக் செய்வாயா. யா allah கேள்வி கணக்கின்றி அவர்கள் சொர்க்கம் செல்வதற்கு தௌஃபீக் செய்வாயா. யா allah ரஹ்மானே, கிருபையாளருக்கெல்லாம் கிருபையாளனே, மன்னிப்பாளருக்கெல்லாம் மன்னிப்பாளனே, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்திற்கு சொந்தக்காரர்களாக அவர்களை ஆக்கி வைப்பாயாக. யா allah எங்களுடைய உறவுகளில், எங்களுடைய மொஹல்லாக்களில், எங்களோட பழகியவர்களில் யாரெல்லாம் மர்ஹூமாகிவிட்டார்களோ அவர்களுக்கும் அந்த பாக்கியத்தை தந்து புரிவாயாக. யா allah ரஹ்மானே, எங்களுக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் காபாவை தவாப் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. யா allah எங்களுடைய நாங்கள் பெரியவர்கள் மதிக்கக்கூடிய வைப்பாயாக. sahaba க்களை நேசிக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா allah எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை சிறப்பாக ஆக்கி வைப்பாயாக. கல்வியிலும் ஒழுக்கத்திலும் அவர்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக அவர்களை ஆக்கி வைப்பாயாக. சமுதாயத்தின் முன்னோடிகளாக அவர்களை மாற்றி விடுவாயாக. யா allah ரஹ்மானே, கிருபையாளருக்கெல்லாம் கிருபையாளனே, மன்னிப்பாளருக்கெல்லாம் மன்னிப்பாளனே, இன்னும் என்னென்ன தேவைகளை நாடி யா allah ரஹ்மானே இங்கே வந்து கையேந்தி துவா கேட்டுக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வாயா. பிஹக்கி சய்யிதினா muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.